கியா பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான ஒரு டிசைனில் நிறையா சேஃப்டி ஃபீச்சர்ஸோட சில விஷயங்கள் வந்து ஃபஸ்ட் இன் செக்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரி, அதேமாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய எஸ்யூவிக்களில் இல்லாத அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாக்ஸி டைப்பில் நல்ல இடவசதியோட பெட்ரோல் டீசல் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா syros காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஜனவரியிலேருந்து புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காரோட டிசைன், இந்த காரில் கொடுத்துருக்கூடிய ஃபீச்சர்ஸ் பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். டிசைன் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹெட்லாம்ப் வந்து செம்ம ஸ்டைலிஷாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஐஸ் க்யூப் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்ஸ் வந்து வருது. அதோட சேர்த்து நமக்கு வந்து எல்இடி டிஆர்எலும் வந்து கொடுத்துருக்காங்க. டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் எல் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஹைட்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லைட்டிங்லாம் வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கார் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸு. சேம் டைம் வந்து சில ஃபீச்சர்ஸ் வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வர மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பதினேழு இன்ச்சில் டிவல் டோன் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. வீல் ஆர்ச்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர்டு ஷேப்பில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய லுக்கு, காரை பார்த்தோன்னே ஒரு நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய எஸ்யூவி மாதிரி இல்லாமல் ஒரு பெரிய லுக்கை வந்து கொடுக்குது. இன்டிகிரேட்டட் ஸ்பாய்லரும் கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வசதியும் பார்த்தீங்கன்னா இந்த syros காரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபேக்ஸ் ஸ்கிட் பிளேட்டும் ரெண்டு சைடுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் இன் செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து reclining and ventilated rear seats வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் மற்ற பிராண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இவங்க ஃப்ரண்ட்டு மட்டும் இல்லாமல் ரியர்லையுமே வந்து நமக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் இருக்குது, டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் இருக்குது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் one point zero litre turbo petrol engine ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. One point five litre diesel engine ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினெட்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி எழுபத்தி ரெண்டு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி டீசலை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினாலு பிரேக் ஹார்ஸ் பவர் மற்றும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து இருக்குது. ஆறு speed torque converter automatic transmission இருக்குது. ஏழு ஸ்பீடு டிசிடி யூனிட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்ப ரெண்டு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. சென்ட்ரா வந்து கியா லோகோ வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இவி த்ரீ கே ஃபோர் அந்த கார்களில் வர மாதிரி நமக்கு வந்து சென்ட் ஆஃப் சென்டர் லோகோ வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முப்பது இன்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரினிட்டி டிஸ்பிளே டேஷ்போர்டும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கீழே வந்து ஃபிசிக்கல் பட்டன்ஸும் டாகுல்ஸும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Wireless Android Auto, Apple CarPlay இந்த வசதி வந்து இருக்குது. பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து இருக்குது. இப்போ வர மாடர்ன் கார்களில் நிறைய கார்களில் பார்த்தீங்கன்னா அந்த பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்குறாங்க. கியா சைரோஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டீரியராக வந்து அந்த அந்த ஒரு லைட்டிங் வந்து ஒரு டூர் போகிறோம், ட்ரிப்லாம் போகிறோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணி போகிறதுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி வந்து ஆம்பியன் லைட்டிங் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே வென்டிலேட்டட் சீட்ஸ், இது வந்து ஒரு புது விஷயம். அதை தாண்டி பார்த்தோன்னா வயர்லெஸ் சார்ஜிங் பேட் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் விண்டோ சன்ஷேடும் வந்து நமக்கு வந்து இன்பில்டாகவே கொடுக்குறாங்க. சாஃப்ட் டச் பிளாஸ்டிக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் வந்து Harman Kardon audience audio system வந்து கொடுக்குறாங்க. Kia Connect two point O telematics தான் வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க.
இதை தாண்டி சேஃப்டி ஃபீச்சர் அப்படின்னு பார்க்கும்பொழுது லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து பதினாறு விதமான ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகும். ஆறு ஏர்பேக் வசதி வந்து இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா விற்பனைக்கு வரக்கூடிய எல்லா கார்களுமே நல்லா சேஃப்டி வைஸ் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸ்டாண்டர்டாகவே வந்து எல்லா கார்கள்லையுமே ரெண்டு ஏர்பேக் கொடுத்துட்றாங்க. அது வந்து பேஸ் மாடலாக இருந்தால் கூட டாப் மாடல் அப்படின்னு போகிறோன்னா ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் ஆறு ஏர்பேக் இருக்குது. ஏபிஎஸ், இபிடி இந்த ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. ஹில் ஹோல்டு அசிஸ்ட் இந்த ஃபீச்சரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு விதமான வேரியன்ட்ஸில் இந்த எஸ்யூவி கார் வந்து இந்தியாவில் வந்து லான்ச் ஆயிருக்கு. H T K, H T K O, H T K plus, H T X, H T X plus, H T X plus O இந்த ஆறு வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டு விதமான கலர் ஆப்ஷன்ஸில் வந்து லான்ச் ஆயிருக்கு. Glacier white pearl, sparkling silver, gravity grey, intense red, imperial blue, Peter olive, aurora black pearl, forest blue இந்த எட்டு கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னும் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ப்ரைஸ் வந்து அநேகமாக வந்து பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து ஒன்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜனவரி மூணாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து புக்கிங்ஸ் வந்து ஓப்பன் ஆகுது. புக் பண்ண உடனே அடுத்த மாதமே பிப்ரவரியிலேருந்தே நமக்கு வந்து டெலிவரி வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இன்ஜின் வைஸ் வந்து கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சில ஃபியூச்சர் வந்து பேஸ் மாடலில் சில ஆப்ஷன்ஸ் வந்து இருக்காது. அந்த வகையில் வந்து ஹெச்டிகே அப்படிங்கிறது தான் பேஸ் மாடல். பேஸ் மாடல் வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. One litre turbo petrol engine வந்து பேஸ் மாடலில் நமக்கு வந்து வரும். இதை தாண்டி டீசல் இன்ஜின் வந்து நமக்கு வந்து வராது. அதேமாதிரி டிசிடி கியர் பாக்ஸும் நமக்கு வந்து கிடைக்காது. அடுத்த வேரியண்ட் வந்து ஹெச்டிகேஓ. இந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெட்ரோலும் கொடுக்குறாங்க, டீசலும் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டுலேயுமே நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. டிசிடி கியர் பாக்ஸ் வந்து ஹெச்டிகேஓ வேரியண்ட்லேயும் வந்து இருக்காது. அடுத்த மூணாவது வேரியண்ட் வந்து ஹெச்டிகே ப்ளஸ். இந்த வேரியண்ட்டில் நமக்கு வந்து மூணு இன்ஜின் ஆப்ஷன் வந்து கிடைக்கும். One litre turbo petrol manual transmission கொடுக்குறாங்க. ஒன் லிட்டர் டர்போ பெட்ரோல் டிசிடியும் வந்து கொடுக்குறாங்க. பட் டீசலில் வந்து one point five litre D manual transmission மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஏ ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் டீசலில் வந்து கிடைக்கல மூணாவது வேரியண்ட்டில். அடுத்து நாலாவது வேரியண்ட் வந்து ஹெச்டிஎக்ஸ். இந்த வேரியண்ட்லேயுமே வந்து சேம் தான். நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் மட்டும் டீசலில் வந்து வராது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎக்ஸ் ப்ளஸ் இதில் வந்து நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்கல, ஒன்லி ஆட்டோமேட்டிக் மட்டும் தான் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி அடுத்த மாடல் ஹெச்டிஎக்ஸ்ஓ இந்த வேரியண்ட்லேயுமே நமக்கு வந்து டி பெட்ரோலும் கொடுக்குறாங்க, டீசலும் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இல்லாமல் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் வந்து கிடைக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது வந்து டாப் வேரியண்ட்டாக வந்திருக்கும். கலர் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து எட்டு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து எல்லா இன்ஜின்லையுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. Manual transmission, automatic transmission, D C T எல்லாத்துலேயுமே எந்த கலர் வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்க முடியும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய அந்த நாலு மீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய எஸ்யூவி கார்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா மகேந்திராவில் எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸ் இருக்குது, டாடா நெக்ஸான் இருக்குது, ஹுண்டாய் கிரெட்டா இருக்குது, கியா செல்டோஸ் இருக்குது, மாருதி கிராண்ட் விட்டாரா வந்து இருக்குது. இந்த கார்களுக்கெல்லாம் வந்து போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த syros கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த காரோட டிசைன் தான் இந்த காருக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு பாக்ஸி டிசைனாக வந்து பாக்ஸி டைப்பில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியராக நமக்கு வந்து நல்ல இடவசதி வந்து இருக்கும். ஸோ அப்போ நாலு மீட்டருக்குள்ளே வரக்கூடிய எஸ்யூவி கார்களில் நல்ல இடவசதியோட நல்ல ஃபீச்சர்ஸோடு வந்து வரக்கூடிய ஒரு காராக இந்த கார் வந்துருக்கும். டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா இந்த கார் நிறைய பேர் வாங்குவதற்கான வாய்ப்பு வந்துருக்கு. அதேமாதிரி எக்ஷோரூம் ப்ரைஸும் வந்து பேஸ் மாடலுக்கு பத்து லட்சத்துக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ப்ரைஸ் பற்றின டீட்டெயில் வந்து நமக்கு ஜனவரி மாதம் தான் வந்து தெரிய வரும். அடுத்த ஒரு அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த இயர் ரெண்டு வருது அப்படின்னாலே எல்லா கார் நிறுவனங்களுமே வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. டீலர் சைட்லேருந்து ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி இருக்க ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் வந்து சிட்ரியான் கார் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்ற ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். ஏன்னா அதிகபட்சம் ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் எல்லாமே நமக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சிட்ரியான்லேயே வந்து ஒரு சின்ன ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் கார் வந்து சி த்ரீ. இந்த கார் வந்து மற்ற காம்படிட்டிவ் கார்களோடு வந்து கம்பேர் பண்ணும்பொழுது டிசைன் வைஸ் வந்து செம ஸ்போர்ட்டியாக வந்து இருக்கும். லுக்கு நல்ல ப்ரீமியம் லுக்காக வந்துருக்கும். இன்டீரியர் கேபினும் வந்து நமக்கு ப்ரீமியம் டச் வந்து கொடுக்கும். இருந்தாலும் வந்து சர்வீஸ் நெட்வொர்க் அந்தளவுக்கு வந்து சிட்ரியான் வந்து இன்னும் எல்லா இடங்கள்லையும் வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரல. இந்த சர்வீஸ் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலே பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் காராக வந்திருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு வந்து சேல்ஸ் வந்து போக மாட்டுது. நமக்கு வந்து ப்ரைஸுமே வந்து ஒரு ஆறு புள்ளி பதினாறு லட்சத்துலேருந்தே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்குறாங்க. பட் சேல்ஸ் கவுண்ட் இன்னும் கம்மியாக தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போ இந்த காருக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரை தாண்டி அடுத்து ஒரு எஸ்யூவி கார்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து ஏர்கிராஸ் வந்து இருக்குது. ஏர்கிராஸை பொறுத்த வரைக்கும் அதிகமான டிஸ்கவுண்ட் வந்து ஏர்கிராஸுக்கு தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒன்றே முக்கால் லட்ச ரூபா நமக்கு வந்து ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. ஏர்கிராஸுமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஃபீச்சர்ஸோடு வந்து வரக்கூடிய ஒரு கார் தான். நமக்கு வந்து பார்க்கிங் அசிஸ்ட் இருக்குது, ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்குறாங்க, டிரைவர் சீட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸ்டாண்டர்டாகவே டுவெல் ஏர்பேக்ஸ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஹில் அசிஸ்ட் வசதி வந்து இருக்குது. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் கொடுக்குறாங்க. ஐஆர்விஎம்மை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். டென் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. தேர்ட் ரோஸ் சீட்டை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து ரியர் சீட்டை வந்து ஃபோல்ட் ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து வச்சுக்க முடியும். லுக் வைஸும் வந்து ஏர்கிராஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா அல்டிமேட்டாக வந்து இருக்கும். ஸோ சிட்ரியான் அந்த சர்வீஸ் நெட்ஒர்க்குங்கிறது மேஜர் ஒரு ப்ராப்ளமாக இருக்கிறதுனால இப்போ இந்த ஏர்கிராஸுமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சேல் வந்து போகலை. அடுத்து ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து சிட்ரியான் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்த செடான் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து பசால்ட். பசால்ட் காரை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போலாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த செடான் டைப்பில் வரக்கூடிய கார்களே வந்து கம்மி பண்ணிட்டு வராங்க. பட் வந்து சிட்ரியான் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்டைலிஷான ஒரு செடான் காரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டிசைன் அடிப்படையில் கர்வ் காருக்கு வந்து போட்டியாக அது வந்து இருக்கும். One point two litre three cylinder engine வந்து கொடுக்குறாங்க. நூற்றி ஒன்பது பிரேக் பிரேக் ஹார்ஸ் பவர், ஒரு டீசெண்டான பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இரநூத்தி அஞ்சு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பூட் ஸ்பேஸ் வந்து நானூற்றி எழுபது லிட்டர் கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. ஏபிஎஸ் இருக்குது, ஏர்பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வசதி இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டம் இந்த மாதிரி வசதிகள்லாம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அந்த பசால்ட் காருக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எண்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து பசால்ட் வந்து புதுசாக லான்ச் ஆனது, ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் லான்ச் ஆயிருக்கு. இயர் அண்ட் ஆஃபரும் இப்போ வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து சிட்ரியானில் கார் வாங்கலாம் அப்படின்னு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வீட்டில் வந்து வயசானவங்க பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா ஒரு பாக்ஸி டைப்பில் இருக்க காரை வாங்கணும் அப்படின்னா அவங்க ஏறி உட்காரத்துக்கு வந்து சௌகரியமாக வந்திருக்கும். இப்போதைக்கு மார்க்கெட்டில் ஒரு பாக்ஸி டைப்பில் கேபின் நல்ல இடவசதியோடு இருக்கக்கூடிய கார்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஹேஷ்பேக்னு போனோம்னா நமக்கு வந்து வேகனார் வந்துருக்கு. எஸ்யூவி அப்படின்னு வரும்பொழுது சைரோஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்ல பெரிய சைஸில் நல்ல இடவசதியோடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.